ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய் யாருக்கு லாபம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு மேச ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசி நாயகனாகிய செவ்வாய் தான் அந்த ராகுவோடு சேர்றாரு. 22/4/2024 அன்றைய தினம் 3:04 அளவில் இணைகின்ற அந்த செவ்வாய் 30/5/2024 3:37 அளவு வரைக்கும் அங்கே இருக்கின்றார். படை தளபதியாகிய நீங்கள், அதாவது உங்கள் ராசி நாயகனாகிய படை தளபதி உங்கள் வீட்டிற்கு 11ஆம் வீட்டிலே அமர்ந்து கொண்டு வரும் சனி பகவான் என்ற முரடரோடு சேர்ந்து பயணித்த காலம் முடிந்து அவர் அதுக்கடுத்த வீட்டுக்குள்ள, அதாவது உங்களுக்கு 12ஆம் இடத்துல என்ட்ரி ஆகிறார். அங்கே ஏற்கனவே ராகு என்கின்ற ஒரு பெரிய மகா முரடர் அவர் அங்கே இருக்கிறார். சனி என்பவன் முழுமையான இருட்டு கிரகம், ராகு என்பவன் தலை மட்டும் உள்ள இருட்டு கிரகம். கால், அதாவது இடுப்புக்கு கீழே அவருக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது சிஐடி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர். உங்கள் நாயகனோ படைத்தளபதி ஆக உள்ளவர், படைகளுக்கு தளபதியாக தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டுள்ள உங்கள் நாயகன். ஆக இந்த ரெண்டு பேருக்கும் சில சமயங்களில் ஈகோ பிரச்சனை வந்துடும். அதாவது உடுப்பு, அதாவது அதான் என்ன சொல்வோம், யூனிஃபார்ம் அணிந்த அதிகாரிகளும் யூனிஃபார்ம் அணியாத சாதாரண உடையில உள்ள அந்த சிஐடி சேர்ந்தவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சில சமயங்களில் நல்ல ஒற்றுமையாக இருக்கும். சில இடங்களில் ரெண்டு பேருக்குமே ஈகோ பிரச்சனை வந்துடும். இது சேருகின்ற இடம், அதாவது அவங்களுடைய எடுத்துக்கொண்ட இடத்தை பொறுத்து அந்த மாதிரி அமையும். இங்கே ரெண்டு பேருக்கும் இந்த வீடு நல்ல வீடு தான். அதாவது ரெண்டு பேருக்குமே நட்பு என்று குறிக்கக்கூடிய அந்த வீடு. ஆகையினால் ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை இங்கே கிடையாது. ரெண்டு பேரும் நட்பாக பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ராகு என்பவன் பின்னோக்கி பயணிக்கக்கூடியவன். உங்க ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், இப்போ 1ஆம் பாதத்துல பின்னோக்கிய பயணத்துல இருந்துகிட்டு இருக்கார். இவர் செவ்வாய் என்பவர் எப்பயுமே ஃபார்வேர்டு உடைய கிரகம், படைகளை நடத்தி சென்று நேர்பாதையிலே நேர்கதியாக செல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரும் சந்திக்கின்றார்கள் இந்த மீன ராசியில. வீடு கொடுத்த நாயகன் அந்த 22/4/2024 அன்றைய தினம் மேசத்துல தான் இருக்கிறார், உங்க வீட்டில தான் இருக்கிறாரு. அவர் அடுத்த வீட்டுக்கு பிரயாணம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். அந்த ரிஷபத்துக்கு போய் உங்களுக்கு மேலும் யோகங்களை அள்ளி கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட தருணத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கிறாங்க. ஆக செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு 4 பேரும் 12ஆம் இடத்துல ஒன்று கூடி இருக்கிறாங்க. ஒன்று கூடிட்டாங்க ஐயா, ஒன்று கூடிட்டாங்க ஐயா அப்படிங்கிறார்ல, அது போல இந்த 4 பேரும் ஒன்று கூடி இருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு நல்லதா கெட்டதா, எவ்வளவு நல்லது எவ்வளவு கெட்டது. கெட்டது அப்படிங்கும் பட்சத்துல அதையும் தகவல் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நல்லதை மட்டும் சொல்லி சந்தோஷப்படுத்துவதை விட கெட்டது வரும்பொழுது உஷாராக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதையும் சேர்த்தே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இப்போ உங்க ராசிக்கு அவர் 12ஆம் இடத்துல ராசி நாயகன் வந்து இருப்பது வந்து மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் என்பது நிச்சயமாக உருவாகும். அந்த இடமாற்றம் நல்லதா கெட்டதான்னா இப்ப இருக்கிற இடத்தை விட நல்ல இடமாக மாறி குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். சில பேருக்கு வெளி மாநிலம் வெளிநாடு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இந்த 30/5/2024 கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. அதன் மூலமாக அதிகமான தனம் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யோகம். இந்த காலகட்டத்தில் வந்து தனம் என்பதுதான் ரொம்ப பிரதானமாக கருதப்படுகின்ற ஒன்று. அதாவது எல்லாருக்குமே பணம் தேவை. பணம் தேவை என்றால் வீட்டில் சாப்பாட்டை விட வெளியில ஹோட்டல்ல சாப்பாடு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற கணக்குல வந்துட்டாங்க. என்ன வேணாலும் விலை கொடுத்து வாங்கிக்கிடலாம் அப்படிங்கிற கணக்குல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக முன்னாலெல்லாம் ஒரு துணியை வாங்கி தையல்காரர்கிட்ட கொடுத்து தச்சு வாங்கி போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிரும். இந்த காலங்கள்லாம் தாண்டி போய் உடனே பைசா கொடுத்தா உடனே ட்ரெஸ்ஸு அங்கேயே போட்டு பார்த்து அங்கேயே சரி பண்ணி உடனே ட்ரெஸ் எடுத்து வந்துக்கிடலாம். அதே போல தங்க நகையை செய்ய கொடுக்கணும்னா அந்த காலத்துல ஆசாரிட்ட கொடுத்து ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் ஆகும். இப்படிப்பட்ட அதெல்லாம் நம்ம டிசைன் காட்டி செஞ்சு அதுல சில அவர் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதை மாத்துங்க, அதை மாத்துங்க, இந்த இடத்துல இப்படி போடுங்க, இப்படிலாம் செஞ்சு கடைசியில் நம்ம கைக்கு வர்றதுக்கு 3 மாசம் ஆயிரும். கொஞ்சம் விரைவாக செய்யக்கூடியவர்களுக்கு வந்து 2 மாசம் 1 மாசத்துலேயே வந்துடும். ஆக அந்த காலங்களெல்லாம் தாண்டி இப்ப எது வேண்டுமோ பணம் இருந்தால் அடுத்த செகண்ட்ல அந்த இதை நாம பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட காலமாக மாறிவிட்டு என்ற காரணத்தினால பணமே முக்கிய பிரதானமாக கருதப்படுகின்ற ஒரு காலமாக மாறிவிட்டது விஞ்ஞான உலகம். ஆக உங்களை பொறுத்த மட்டில் எல்லாருக்கும், உங்களை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே பண வசதி நிறைய வேணும். அதற்குண்டான உழைப்பு தயாராக இருக்கின்றீர்கள் மேசராசியிலே பிறந்தவர்கள். அப்ப அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வருமா அப்படின்னு சொன்னா ராகுவோடு இணைகின்ற செவ்வாய் நிறைய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்றார். இப்ப நீங்க பயன்படுத்துறதுதான் முக்கியம். எதை நோக்கி காத்திருந்தீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கட்டமாக இப்ப ராகுவுடன் சேருகின்ற செவ்வாய் உங்களுக்கு அலப்பறைகளை கொடுத்தால், அலப்பறைகள்னா என்ன அர்த்தம்? வேலைகளை அதிகமாக கொடுத்தாலும் சம்பாத்தியத்தை எக்கச்சக்கமாக கொடுக்க வரார்.
அதுதான் முக்கியம். தன வீட்டை நோக்கிய குரு இந்த இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. தனஸ்காரகன் தன வீட்டை நோக்கிய பயணத்தில் இருக்கின்றார். அந்த கிரகம் என்பது 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே, தன வீட்டிற்கு 11ஆம் இடத்திலே செவ்வாய் புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை பட்டு அந்த ராகுவுடன் இணைந்த செவ்வாய் மிகவும் வலிமையாக விளங்குகின்றார். ஆகையினாலே பணம் உங்களுக்கு கொட்டி குவிக்கின்ற ஒரு காலமாக இந்த செவ்வாய் விளங்குகின்றார். இந்த 35/2024க்கு பின்ன இந்த செவ்வாய் உங்களுடைய வீட்டுக்கே வந்திருந்தார். அதுல அதிகார பலம் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு கட்டமாக அப்ப எல்லாம் விளங்கும். அதனால அதற்கு வந்து இப்ப சம்பாத்தியம் முக்கியம். சம்பாத்தியத்தை அள்ளி கொடுக்க வருகின்றார். 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல சேர்ந்திருக்கின்ற கிரகம் லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல அது இருக்கட்டும், தனஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால் ஓய்வு ஒளிவின்றி உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து அதற்கு 10 மடங்கு ஊதியத்தையும் கொடுக்கின்ற ஒரு கட்டமாக இந்த செவ்வாய் வந்திருக்கின்றார். அதே போல 10ஆம் இடத்திற்கு 3ஆம் வீடு, அதுதான் உழைப்பு. அந்த மறைமுகமான உழைப்பையும் இங்கே கொடுக்கின்றார் இந்த செவ்வாயும் ராகுவும். ஆகையினாலே தடையில்லாத உழைப்பு, தடையில்லாத வருமானம், உயர்ந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கட்டம். சரி, இப்படிப்பட்ட இந்த சேர்க்கை என்பது உங்களுடைய ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தோம்னா இந்த தனஸ்தானத்துக்கு 11ல இருக்கிறார், 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் வீடு என்பது ஒரு முக்கியமான வீடு. 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் சேர்க்கைப்பட்டிருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய சொந்த பந்தங்கள் இப்ப இடைஞ்சலை கொடுப்பார்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எப்பயுமே சொந்த பந்தங்கள் தான் இடைஞ்சல். நண்பர்களெல்லாம் இப்படி இந்த காலத்துல இடைஞ்சல் இல்லை. அந்த சொந்த பந்தங்களால் உங்களுடைய நிம்மதியை இழக்கின்ற ஒரு கட்டமாக வருகின்றது. அதுல அவங்க விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல குலதெய்வ வழிபாடு தடையாக இருக்கும். அதே போல குடும்ப சொத்துக்கள்ல உள்ள பிரச்சனைகள் இப்ப 35க்குள்ள தீர்வக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதுல பகையாகத்தான் இருக்கிறதே தவிர தீரக்கூடிய வாய்ப்பாக இப்ப தெரியல. அது 35க்கு பின்ன அதை நம்ம பார்க்கலாம். அது பின்ன 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல இந்த நாயகர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. 6ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது ஏற்கனவே இருக்கிறார். இவங்களுக்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த கடன் எப்படி உருவாகும் அப்படின்னு சொன்னா, கடன் அதாவது 6ஆம் இடம் என்பது கடன். அதுக்கு நேர் 7ஆம் இடத்துல 4 பேர் இருந்துண்டு 6ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. ஆல்ரெடி 6ஆம் இடத்துல கேது உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான யோகங்களை அவர் கொடுத்து கொண்டு வருகிறார். இந்த காலகட்டத்துல எல்லா பதவிகள் உயர்வு, பண வரவு எல்லாம் பொங்கி வருகின்ற காலகட்டத்துல இந்த வேலைக்காரி என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் முக்கியமான கட்டம். வேலைக்காரி, தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள், இவர்கள் மூலமாக சில சங்கடங்கள், குழப்பங்கள், மன நிம்மதியை இழக்கின்ற சில செயல்கள் வரலாம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது பின்ன அந்த சொந்தங்களுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவர்களும் இந்த வேலைக்காரர்கள் மூலமாகத்தான் சம்பவங்கள், உங்க வீட்டு ரகசியங்கள்லாம் வெளியே போகும். ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது அவசியம். அது பின்ன 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் ராகு சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினால, அந்த ராகு செவ்வாய் ராகு மட்டும் சொல்லல, நான் 4 கிரகத்தையும் சேர்த்தே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான சில விஷயங்கள்ல பெண்கள் கிராஸாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது உங்களுடைய ரகசியங்களை கசிய விடக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அது அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ரகசியங்கள் காப்பாற்றப்பட வேண்டிய ரகசியங்கள் வெளியேறும். ஆகையினால ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் முன்னேறி முன்னேறி வரக்கூடிய ஒரு பெரிய காலகட்டம். இந்த கட்டத்தில் உங்களுடைய ரகசிய செய்திகள் வெளியே போகக்கூடாது. அந்த ரகசிய நடவடிக்கைகள், அந்த வியாபார தந்திரங்கள், தொழில்நுட்பங்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட சில ரகசியங்களை மேலதிகாரி கொடுத்திருப்பார், அதை காப்பாற்றிக்கிட்டு வருவீங்க. உங்களுக்கு கீழே சபார்டினேட் கிளாஸ்ல உள்ளவர்கள் அது பெண் தொழிலாளர்கள் மூலமாக வெளியேறக்கூடிய ஒரு கட்டமாக அமைந்து விடலாம். ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது முக்கியம். அதே போல அதை மனைவிக்கு விரோதமாக சில செயல்களில் நீங்க ஈடுபட வேண்டிய, அதாவது ரொம்ப அடிமட்ட ஒரு பெண்களால் உங்களுக்கு அந்த மாதிரி சிக்கல்லாம் வரக்கூடிய ஒரு கட்டம் இருக்குது. இது வந்து பொங்கி வரும் வாழ்க்கையிலே ஒரு புயல் வீசுகின்ற ஒரு கட்டம் போல வந்து சேருகின்றது. இந்த 35 வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தேன்னு சொன்னா தப்பித்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல மட்டும் அந்த சலனங்களை விட்டு விடுங்கள், அந்த மன சஞ்சயங்களை விட்டு விடுங்கள், மனதினுடைய அசைவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். ஆகையினாலே தொழில் மேன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு நிலவரத்தை தான் இதுக்கு முன்னால் ரொம்ப பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க. மேசராசிக்காரரும் சும்மா இல்லை, நிறைய பாடுபட்டு ஏமாந்து போயிருக்கிறீங்க. இப்ப ஏமாற்றத்திற்கு எதிரொலியாக, ஏமாற்றத்தின் பலனுக்கு திரும்ப நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு யோகங்கள் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில உங்களுடைய ஜாக்கிரதை குறைவினால், அஜாக்கிரதையினால் சில சங்கடங்கள் வரக்கூடிய கட்டம். ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது முக்கியம். குறிப்பாக உங்களுக்கு கீழே உள்ள பெண் ஊழியர்கள், பெண் நண்பர்கள் சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட கடுமையாக கவனமாக இருங்கள். தோழர்களிடம், நட்பு ரீதியாக தோழர்களிடம் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ, தொழில் ரகசியங்களையோ, வியாபார ரகசியங்களையோ, உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ அவர்களோடு ஷேர் செய்து கொள்ள வேண்டாம், பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் நடந்து கொண்டால் இந்த காலகட்டத்தை தாண்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முழு வெற்றியையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். நன்றி, வணக்கம்.